அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பக்கத்து வீட்டுக்காருடன் நல்ல முறையிலே முகபத்தாகவும் பிரியமாகவும் நேசமாகவும் வாழக்கூடிய குடும்பங்களாக பிள்ளைகளை கற்று அதன் பிரகாரம் நம்முடைய பக்கத்து வீடுகள்லாம் சண்டையிடாத வீடுகளாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இறங்கக்கூடிய வீடுகளாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுகூக்குல் ஜீரான், அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அண்டை வீட்டாருடன் அன்போடும் நேசத்தோடும் ஒற்றுமையோடும் பழக வேண்டும். அண்டை வீட்டார் பட்டினியாக இருக்க
அண்டை வீட்டார் பட்டினியாக இருக்க தனது
தனது வயிறு நிரம்ப உண்ணுபவன்
வயிறு
நம்மை சேர்ந்தவன் அல்ல
நம்மை சேர்ந்தவன் அல்ல என்று
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அண்டை வீட்டார்களின் கடமைகள் எது என்று முவாவியா இப்னு ஜுந்தப்,
ஜுண்டப்
முவாவியத் இப்னு ஜுந்தப்
முஆவியத் இப்னு ஜுன்பப்
ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டு சொன்னார்கள். அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள்,
அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள்,
நோய் ஏற்பட்டால் நோயை விசாரிக்க செல்ல வேண்டும்.
நோயை விசாரிக்க செல்ல வேண்டும்.
இறந்துவிட்டால் மையத்துக்கு பணிவிடை செய்ய வேண்டிய
இறந்துவிட்டால் மையத்துக்கு பணிவிடை செய்ய
கடமைகளில் கலந்து கொள்ள வேண்டும்.
கடமைகள்
கடன் தேவைப்பட்டால் கடன் கொடுத்து உதவி செய்ய வேண்டும்.
கடன் கொடுத்து
வேறு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் உதவி செய்ய வேண்டும்.
வேறு ஏதாவது
குறைகள் இருந்தால் மறைத்து வைக்க வேண்டும். நல்லது செய்தால் நன்மை பெற தேடுதல் வேண்டும்.
ஏதாவது
ஏதாவது சிரமங்கள் ஏற்பட்டால் அதற்கு ஒத்தாசை செய்து பொறுமையாக இருக்க வேண்டும். இவ்வாறு அண்டை வீட்டாருடன் சந்தோஷமாக சண்டையிடாமல் நேசமாகவும் பிரியமாகவும் உதவி செய்யக்கூடியவளாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது அண்டை வீட்டார்களை பர்க்கத் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.